நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Kanyakumari மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் முகாம்கள் நடத்தி அதன் மூலம் மரங்களை நட்டு பூமியை பசுமையாக்க பாடுபட்டவர் காலம் சென்ற விஞ்ஞானி டாக்டர் லால் மோகனின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் விழா பைரவி தொண்டு நிறுவனம் மூலம் அனுசரிக்கப்பட்டது. அவர் கண்ட கனவு போல் நாகர்கோவிலில் மரங்களை நட்டு சுற்றுச்சூழலுக்கு பெருமை சேர்க்கப்பட்டது. சுற்றுச்சூழலுக்கு எப்போதெல்லாம் அச்சுறுத்தல் ஏற்பட்டதோ அப்போது எல்லாம் தனித்து நின்று போராடியவர். இதனால் மாவட்டம் முழுவதும் பாசன குளங்கள் பாதுகாக்கப்பட்டது. எனவே அவரது நினைவு தினத்தில் அவரின் கனவு போல் இன்று மரக்கன்றுகள் நட்டனர். இதில் ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு டாக்டர் லால் மோகன் திருவுருவ படத்திற்கு பூக்கள் தூவி மரியாதை செலுத்தினார்கள். Twenty four news tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் அபிஸ் ராஜா.
காலஞ்சென்ற டாக்டர் ஆர் எஸ் லால்மோகன் அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் அவர் இறந்த ஒன்றாவது ஆண்டு இன்றைய தினம் அப்டா மார்க்கெட் பகுதியில் சில மரக்கன்றுகளை வைத்துள்ளோம். டாக்டர் லால்மோகன் அவருடைய கனவு மரங்களை நடுவதாக இருந்தது, இந்த பூமியை பசுமையாக்குவதாக இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் சுங்காங்கடை பகுதியில் ஓய்ஸ்காவுடன் இணைந்து அவர் நட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான மரங்கள் இன்றைக்கு வளர்ந்து ஒரு பெரிய காற்று பகுதியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் மரங்களை நட்டு மட்டும் மட்டுமல்ல மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு எப்பொழுதெல்லாம் அச்சுறுத்தல்கள் வந்ததோ அதற்கு அப்போதெல்லாம் அதற்காக தனியாக நின்று போராடியவர், பல வழக்குகளை போட்டவர், வழக்குகளில் வெற்றி பெற்றவர். அதனால் நமது நீர்நிலைகள் காப்பாற்றப்பட்டன. நான்கு வழி சாலை வந்தபோது கூட ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்கின்ற வகையிலே பல நீர்நிலைகள் மற்றும் இயற்கை குளங்கள் இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட்டன. நமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் அதிக அக்கறை காட்டியவர் டாக்டர் லால்மோகன் அவர்கள். இந்த மாவட்டத்திற்காகவே ஒரு சுற்றுச்சூழலை காப்பதில் ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து மறைந்த அவருடைய நினைவுகள் என்றென்றைக்கும் குமரி மாவட்ட மக்களிடையே இருக்கும். இன்றைக்கு அவரது புதல்வர்கள் அவர் விட்டு சென்ற பணியை அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பாராட்டுக்குரியது. தொடர்ந்து அவர் பயணித்த அந்த பாதையில் நாமும் பயணிப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். நன்றி, வணக்கம்.
மழை வேண்டி இன்னைக்கு உள்ள வெப்ப தாக்கத்திலிருந்து விடுபட மக்களுக்கு பாதுகாக்க இந்த மரம் நட வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வருஷமும் பண்ணோம். அப்படி சொல்லி ஒரு
இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற புவி வெப்பமடைதல் காரணமாக ஏற்படுகின்ற பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் இவைகளெல்லாம் மரங்கள் நடுவதால் அதிக அளவு குறைக்கப்படுகின்றன. மரங்களை இயற்கையை காக்கின்ற ஒரு ஆக்சிஜனை தருகின்ற ஒரு தொழிற்சாலைகளாக நாம் உங்கள் கருதுகிறோம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் இதை மறந்தான், மனிதன் இதை மறந்தாலும் நாமெல்லாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்று இந்த தருணத்திலே கூறிக்கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ஜே ஜோ பிரகாஷ், தேசிய பசுமைப்படை கன்னியாகுமரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.